வருகின்ற இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டியிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பது மகிழ்ச்சியோடு பெரிய விழாக்களுக்கு வீரர்களை பின்னர்
ஏய் தம்பி
வீரர்கள் கவனம் அதை சிறப்பாக அடிக்கிறேன். உசுறு தான் முக்கியம், விளையாட்டுல பொருள்.
என்ன கூட புடுங்குது?
Time start now.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
அருந்தி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சரவணன் அவரது கொம்பன்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடங்கிய தீர்வோடு
பட்டு ஸ்ரீ அக்கா சாலை விநாயகர் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைண்டி.
Hello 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 hello.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
பள்ளி வாய்ந்தா
சிவகங்கை மாவட்டம்
அருதி பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்திடா.
மஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென்று தனிமத்திரை மதிப்பு கொண்டிருக்கின்றார்.
அருதி பட்டி சரவணன் அவரது பொம்மை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு அக்காசால் விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைண்டி சேவை அவர்களின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாடுக்கு மேலும் சில பரிசாக சமந்தி மேலாளி அண்ணன்
ஸ்டேஜ் முன்னாடி
கே கே செல்வகுமார் அவர்களின் அன்பு தம்பி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, மருதிப்பட்டி வெளியேற்ற பரமரந்த மாணிக்கம் அம்மன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கோவை முட்டைகளை ஆறுமுகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சேலம் சிறுமணி நாடு ஆண்டி பாலகர் குழுவினுடைய நம்பிக்கை நாயகன் அன்பு சகோதரர் வட மஞ்சு விரட்டினுடைய நாயகன் தேவா சார்பாக இருநூத்தி ஒன்று, சாம்பவான் தனக்கென்று கைமுத்திரை வதித்த மண்ணை வீட்டு மறைவாக மண்ணை வீட்டு மறைவாக வெளி விரட்டினுடைய சாம்பவான் தென்மாப்பட்டி ஸ்கெட்சுகள் சிங்கமனாரி சண்டியர்கள் வல்லாரப்பட்டி புலி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மகேந்திரன் பூலவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அரளிப்பட்டி மைந்தி சேர்வு சார்பாக இருபத்தி ஒன்று.
அரளிப்பட்டி சரவணன் அவர்களுடைய மாமா மைண்டி சேர்வை அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மல்லை மைந்தார் மஞ்சு விரட்டின் கதாநாயகர் மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் திரு கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடங்கிய தீர்மானம் ஒரே நோக்கத்தோடு
தென்மாப்பட்டி ஸ்ரீ அக்காசாலை விநாயகர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு இருமினி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக துபைகே கன்ஸ்ட்ரக்ஷன் வெளிநாடு ஹிட்லர் அவரது காலை சூரக்குடி செலுத்தையினார்கள் மருத்துவ வந்திருக்கிறார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக வகுப்புங்கள் உங்களது ஓசை.
வீரர்கள்
சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் பாண்டியா சார்பாக இருபத்தி ஒன்று வழங்குகிறார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றதா? காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாக வலுப்பங்கள் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மருதி பற்றி மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று வழி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
மஞ்சு விரட்டி ஜாம்பவான் பட்ட பெற்றார்.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை. இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக பெருமான் பெருமாள் கவியர கவியரசன் பருதிப்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, கட்டிக்குளம் நாடு மருதுபாண்டி நினைவாக ஐநூத்தி ஒன்று ஆகிய சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வென்றும் வட கயிறினை ஒரு முறையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று மழைய புண்ணிய பூமியா மருதிப்பட்டி மண்ணிலே பதிந்து ஒரு வேங்கை ஒன்பது தேற்றாக்கள் தயார் நிலையில் இருக்க
சுற்றரிக்கும் செங்கலிலும்
மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனை எட்டி பார்த்து ரசி அதுதான் வட மஞ்சு விரட்ட
வடம் அஞ்சி விரட்டான் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் சிறு சிரிக்கின்றது,
சிலு சிலிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற காலையா,
சிலு சிலிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, காலை வரலாறு
அருகாலையா, இந்த வீரர் போவது ஒரு காலையா?
ஒன்பது நண்பர்களா?
கட்டைவால் ஏந்தி அரங்க புகழ் அருமையாய் வெய்வது வீரனை சீரிய கொம்பும் சீரும் பாதமும் துடிக்கும் திமிழும் சீரும் கண்ணும் கொண்ட பாலும் காலையை விநாயகர் வடக்குவது வெல்வது வீரமா என ஆடுகின்ற காலையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ராஜ நடை நடந்து ராஜபத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டி ஆடுகின்ற காளையா, இல்லை நீ குத்தினாலும் ரத்தம் சிந்தினாலும் ஆடுகளத்தில் எந்த நிலை வந்தாலும் வெற்றியோடு வீடு திரும்புவோம் என்று ஆடுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த
மாமன்னர் மருதுபாண்டியர் முதல் ஓங்கிட
வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள். காளையர்களா, காளை வரலாறு ஒன்பது வீரர்களா, பெருமையில நாயகனா, ஐயா என்ற வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா தென்னாப்பட்டு அத்தாசாலை விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்க்கிறவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவேசை
வீரர்களை ஊக்கம் வருது.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் ஏழு நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரங்களை பத்து நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது விழா குழுவினுடைய முதியோர்களுக்கும் அரசு முதியோர்களுக்கும் உட்பட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வீரா
உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீராதி வீரனையும் வெல்ல வென்றது போல் வரலாற்றில் பெயர் சொல்ல
அள்ளி மலரெடுத்து உசராது நாம் எடுத்து சொல்லி தீர்ந்தாலும் சொந்த ஊர் வீர வீராது என்பதற்கு இணங்க
மருதி பட்டியா எங்க ஊரு?
அருள்மிகு வருகிற விளையாடுமாறு திருத்தேரு
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்தை ஊரு.
இரண்டுமிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறமை எங்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது தங்கமா?
ஒற்றை சிங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைவாக ஊட்டி மண்ணள்ளி கைவேந்தி அரவணைக்கும் நேரத்தில் நாளையார் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி இளம் புத்தி மண்ணோடு தெய்வ உருவாக்கு திகழ்த்திட காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை எர்களா? உற்சாகப்படுத்துங்கள்.
அருள்மிகு ஸ்ரீ மருதுவை ஐயனார் சன்னதியில் மலர்ந்து சந்தனம் இரண்டென்ற வடக்கயிற்றின் ஒரு முனையை புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முறையே இந்த காலை கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் ஒன்பது கோட்டாக்களை தயார் நிலையில் இருக்க சித்தரிக்கும் செங்கையில் பற்றி பாசத்தையும் தேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
அஞ்சு விரட்டால் உங்களுக்கு மனமணக்கின்றது.
இந்த மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
முடிக்கின்ற காலையா
சிலு சிலுக்கின்ற வீரர்களா?
சிரஞ்சீவன
காலைக்கு
சிரஞ்சீவன விழாமலை வருகிறார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் பெண்களை குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒன்பது வீரர்களா, ஒன்பது தங்கமா,
சிங்கமோ அருவி பட்டி சரவணன் அவரது கொம்ப நாளைக்கு வருது.
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வட்டமாக பிணைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும். கூலிப்பட்டி
சமூகத்திலே ஆடுகிறது அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கருவி பற்றி மண்ணை மைந்தர்
சரவணன் அவர்களது கொம்பன் காளை
சரவணன் அவரது கொம்பன்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு
தென் மாவட்ட நாளை உற்சாகப்படுத்துங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்.
பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீர விளைந்த மன்னர் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியிலே அருவிப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மருதுரை ஐயனார் தோரண மாறி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே கண்கள் உரைக்க, கால்கள் நாலு வெட்டி உரைக்க,
சிவன் கால் வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
உரைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு ரெண்டு முறைக்க.
புகழறிந்து ஊரறிந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வாரம்
கடைசி நான்கு நிமிடம். Last for four minutes.
உங்கள் கரவேசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்ப நாளைக்கு பெருமை சேர்த்துள்ளா.
இல்லை பெண்மா பற்று அக்கா சாலை நாயகர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு கண்ணன் அன்பு கோவை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கட்டிக்குளம் நாடு மாடுபிடி வீரர் சிந்து சார்பாக இருநூத்தி ஒன்று, மருதிப்பட்டி சின்னகருப்பு சாமியாடி மகன் செல்லம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். சிறப்பு பரிசு தொகையினை பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிரஞ்சீவி வயசு
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் பார் கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று.
எல்லாரும் எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க.
முன்னாடி உட்காந்துங்க.
அவர் விடுங்க, அவர் விடுங்க, அவர் விடுங்க.
உங்களது
பஸ் பஸ்
மெடிக்கல் செக்கப் கூட்டு போங்க, பஸ் கூட்டு போங்க.
பஸ் கூட்டி போங்க, யார் கூட்ட போறீங்க?
சரவணன் அவரது ரொம்ப நாளைக்கு வரும் மாட்டினுடைய எதிர்காலத்தில் மாடுபிடி வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
கடைசி இரண்டு நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
நம்பர் ஒன்று ஆளுங்க, நீங்க வெளியே போயிருங்க.
சேர்ந்திடுமா
இல்லை, மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம். காலை எதிர்காலம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தென்னாப்பட்ட அக்காசால விநாயகர் வீரர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் விருதாகி கொள்கின்ற சூர துணி சமித்தையனார்களே, சிரஞ்சீவி என்ன சிரஞ்சீவி என்ன மயில்ராயன் கோட்டை நாடு சிரஞ்சீவி அன்பு சகோதரர். உண்மையிலே ஒரு அருமையான வளர்ப்பு வளர்ப்பா அப்படி வளர்க்கணும். வளர்க்கிற வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும். எல்லாரும் உள்ள வேற சீக்கிரம் அருமையான வளர்ப்பு. படிக்கிற பிள்ளைக்கு தேவையா சொல்லி, இதுதான் நாகரிகம் நீ சொல்லி.
வருகின்ற ஆடி பெருக்கை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் கல்வாசல் நாடு ஆக்கிர பண்டிகையிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் கல்வாசல் நாடு ஆக்கிர பட்டியிலே ஆடி பெருக்கு விழாவை முன்னிட்டு மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
டீம் வந்தானே வேகமானே.